நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். வாக்கை பற்றி சில வாக்குகள் பேசலாம்னு நினைக்கிறேன். ஒரு மனுஷன்னா சொன்ன வாக்கை காப்பாற்றணும், ஒரு நாக்கு ஒரு வாக்குன்னு இருக்கணும். இப்படியெல்லாம் பல தொடர்களை நம்ம கேட்டிருப்போம், பேசியிருப்போம். இந்த வாக்கு அவ்வளவு முதன்மையானது. வாக்கு நாக்கிலிருந்து வர்றதுனால தான் யா காவாராயினும் நா காக்கன்னு வள்ளுவ பெருந்தகை சொன்னார். அவரே இன்னொன்று சொல்கிறார், சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல்னு சொல்கிறார். இப்போ சொல்கிறது பெருசு இல்லை, சொன்ன சொல்ல காப்பாற்றணும், அதுதான் வாக்கு. அந்த வாக்கு காப்பாற்றப்படாத போது நம்முடைய மதிப்பு காணாமல் போகிறது. இதை நான் இப்படி செய்து கொடுக்கிறேன் என்று சொன்னால் சொன்னபடியாக அதை செய்து கொடுக்க வேண்டும். அதில் ஆயிரம் தடங்கல்கள் வரலாம். அதற்குண்டான சூழலை அறிந்து புரிந்து அதற்கேற்ற அந்த செயல்களை வடிவமைத்து நாம் சொன்னதை சொன்னபடி நிறைவேற்ற வேண்டும். வாக்கு காணாமல் போவதால் பல பேருடைய வாழ்க்கை காணாமல் போயிருக்கிறது. இதையெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும். எப்பொழுதுமே வாக்கிற்கென்று ஒரு மரியாதை இருக்கிறது. நாம் பதிவு செய்கிற வாக்குக்கும் கூட இருக்கிறது. மாற்றி பதிவு செய்தால் மண்டை உடைத்துக் கொள்வதும் நாம் தான். இதையெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும். அதனால் சொல்வாக்குக்கு செல்வாக்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த சொல்ல வாக்கை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமை. வாக்களிக்கும் முன்பு சிந்தியுங்கள் என்பது தேர்தலுக்கு மட்டுமல்ல, வாழ்க்கையில் தெளிவான பயணத்துக்கும் கூட அது இன்றியமையாதது என்பதை சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.